அம்னோவை காப்பாற்ற மகாதீரை வெளியேற்றுவதில் தாம் தான் மூளையாக இருந்து செயல்பட்டதாக அம்னோ தலைவர் அமாட் ஜாகித் ஹமீடி தெரிவித்துள்ளார். தடை செய்யப்படுவதிலிருந்து கட்சியை காப்பாற்றும் ஒரு நடவடிக்கையில் மகாதீரை கட்சியிலிருந்து வெளியேற்றுவதில் முக்கிய மூளையாக தாம் செயல்பட்டதை அம்னோ தலைவர் அமாட் ஜாகித் ஹமீடி வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். அம்னோவின் பதிவை ரத்து செய்ய விரும்பிய மகாதீருக்கு எதிராக செயல்பட வேண்டிய அத்தகைய செயல் அப்போது ஒரு முக்கிய அசாதாரணமான நடவடிக்கையாக இருந்தது என்றும் அவர் வர்ணித்தார். அம்னோவை தடை செய்வது தொடர்பிலான அறிக்கைகள் அப்போதைய உள்துறை அமைச்சரின் மேஜையில் இருப்பது குறித்து அன்வார் தம்மிடம் தகவல் தெரிவித்ததாக ஜாகித் தெரிவித்தார். அக்காலகட்டத்தில் மகாதீர் பிரதமராக இருந்தார். அப்போது பாகோ நாடாளுமன்ற உறுப்பினரும் பர்சாத்து கட்சி தலைவருமான தான்ஸ்ரீ முஹிதின் யாசின் உள்துறை அமைச்சராக இருந்தார். அத்தகைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உறுப்பினர்கள், குறிப்பாக கட்சி தலைமைத்துவம், அம்னோ தடை செய்யப்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த அணுகுமுறையை அடையாளம் காண்பதில் தம்மையே நம்பியிருந்ததாக ஜாகிர் தெரிவித்தார். ஆதலால் அதற்கான ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டிய நிர்பந்தம் தமக்கு ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அதன் அரசியலமைப்பையும் சட்டத்தையும் மதிக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு எதிராக காஃபிர் ஹர்பி என்ற சொல் பயன்படுத்தக்கூடாது என்றும் அது மிகவும் தவறு என்றும் கூட்டரசு பிரதேச முஃப்தி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏனென்றால் இந்த சொல் இஸ்லாமிய அறிஞர்கள் நிர்ணயித்த வரையறையுடன் ஒத்துப்போகவில்லை என்றும் மலேசியாவின் சூழலில் முஸ்லிம் அல்லாத குடிமக்கள் காஃபிர் ஹர்பி வகைக்குள் வரமாட்டார்கள் என்றும் அது தெரிவித்துள்ளது. போலீசார் தங்களின் விசாரணையை மேற்கொள்வதிலும் தகவல் சாதனங்கள் தங்கள் செய்திகள் தொடர்பான வட்டாரங்களை பாதுகாக்கும் உரிமையிலும் முரண்பாடுகள் ஏதும் இல்லை என்று தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். அது அவர்களின் உரிமை என்பதால் விசாரணையின் ஒரு அங்கமாக தங்களுக்கு தகவல்களை வழங்கிய வட்டாரங்களை அடையாளம் கூறுமாறு செய்தியாளர்களை போலீஸ் கேட்டுக்கொள்வதில் பிரச்சினைகள் எதுவும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து அரசியல்வாதிகளும் தங்களின் நிகர வருமானத்தை அறிவிக்க வேண்டும் என்று கோரும் ஒரு முறையை அரசாங்கம் நாடாளுமன்றம் மூலம் அமல்படுத்த வேண்டும் என்றும் அதில் அவர்களின் அடிப்படை சம்பளமும் இதர அலவன்ஸ்களும் அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் சைட் சாடிக் அப்துல் ரஹ்மான் கேட்டுக்கொண்டுள்ளார். தற்போது அரசியல்வாதிகள் தங்களின் அடிப்படை சம்பளத்தை மட்டுமே அறிவிப்பதாக கூறிய அவர், இதன் மூலம் அவர்கள் தவறான தகவல்களை தெரிவிப்பதுடன் அவர்களின் உண்மையான வருமானத்தை மூடி மறைக்க முயல்கின்றனர் என்று அவர் தெரிவித்தார். தேசிய பள்ளிகளோடு ஒப்பிடும் போது தேசிய மாதிரி சீன பள்ளிகளுக்கு தமது அமைச்சு பெரிய அளவில் மானியத்தை வழங்குவதாக கூறப்படுவதை கல்வி அமைச்சு மறுத்துள்ளது. தமது அமைச்சின் கீழ் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் அவற்றின் பராமரிப்பு மற்றும் மேம்பாடுகளுக்கான தேவைகளை மையமாக வைத்தே மானியங்கள் வழங்கப்படுவதாக அதன் அமைச்சர் ஃபத்லினா சீடேக் தெரிவித்துள்ளார்.
சட்ட விதிமுறைகளை பின்பற்றும் மற்றும் சட்ட விரோதமாக செயல்படும் வட்டி முதலைகள் மிரட்டும் பாணியில் செயல் நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அதிரடியாக போலீசார் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்று பேரா மாநில போலீஸ் படை தலைவர் Dato Pahlawan Haji Azizi Haji Mat Aris தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக செயல்படும் வட்டி முதலைகளின் பணிமனைகளின் மின்சார தொடர்பு துண்டிக்கப்படும் என்றும் அத்துடன் அவர்களின் அனைத்து நடவடிக்கைகளும் துடைத்தொழிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.